ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஒரு சூப்பரான சாக்லேட் கேக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு உங்களுக்கு முட்டை, ஓவன் அப்படின்னு எதுவுமே தேவையில்லை. ஈஸியாக ஸ்டீம் பண்ணி எடுத்துடலாங்க. வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னால் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கேங்க. இந்த கேக்கை நம்ம கொஞ்சம் ஹெல்த்தியாக செய்யணுங்கிறதுக்காக ஒரு கப் ராகி மாவுக்கு ஒரு கப் கோதுமை மாவு சேர்த்துருக்கேங்க. இது கூடவே ஒரு கால் கப் அளவுக்கு கொக்கோ பவுடர் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு சாக்லேட் ஃப்ளேவர் கிடைக்கும், அதுக்காகத்தான். இது கூடவே ஒரு டீஸ்பூன் பேக்கிங் சோடா, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வாசனை இல்லாத எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இது கூடவே இனிப்புக்கு தேவையான அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். வாசனைக்காக ரெண்டு ஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துருக்கேங்க. கால் கப் தயிர், ஒரு கப் அளவுக்கு பால், இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்து ஒரு தடவை பிளெண்ட் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், பட்டர் ஷீட்டில் நான் பிளெண்ட் பண்ணி வச்ச இந்த மிக்சிங்கை இதில் சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, இப்போ கேக் பேட்டர் தயாராகிருச்சு. இதில் நான் இப்போ சாக்கோ சிப்ஸை சேர்த்துருக்கேன். பிள்ளைங்களுக்கு இது ரொம்பவே பிடிக்கும், அதனால தாங்க இதை டெக்கரேட்டிவ்க்காக சேர்த்துருக்கேன். சாப்பிட்றதுக்கும் இது ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம ஸ்டீம் பண்ணி எடுக்கிறதுக்காக ஒரு பவுலில் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுருக்கேங்க. அது மேலே இப்போ நம்ம ஒரு பிளேட் மாதிரி வச்சு இப்போ நான் இந்த கேக்கை உள்ளே வச்சு நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் ஆகுங்க இதை நம்ம வேக வச்சு எடுக்கிறதுக்கு. இப்போ பாருங்கள், நல்லாவே கையில் ஒட்டாமல் வெந்து வந்துருச்சு. இதை இப்போ நம்ம ஆறவும் டீமோல்டு பண்ணிடலாங்க. அவ்வளோதாங்க, ஈஸியான சூப்பரான சாக்லேட் கேக் வீட்டிலையே தயாராகிடுச்சு. அதுவும் கொஞ்சம் ஹெல்த்தியாக ராகி மாவு வச்சு நம்ம செஞ்சுருக்கோம். குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் வேணுங்கும் போது இந்த மாதிரி நீங்கள் அப்பப்போ செஞ்சு கொடுக்கலாங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.